வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட வரவேற்கிறேன். இன்றைக்கி தேதி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. அப்பா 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 என்னால் முடியலைங்க, அவ்வளோ வேலை. ஏன்னா தங்கச்சி பசங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணி அரசல் பசலாக ஏதோ ஒன்று சமைச்சு சாப்பிட்டு, அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் கொஞ்சம் வெளியில் கிளம்ப வேண்டிய வேலை வந்துருச்சு. அதனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால வீடு கூட்டி மாப் போட்டு பாத்திரமெல்லாம் விளக்கி டப்பு வரைக்கும்
டப்பெல்லாம் விளக்கி டாய்லெட் பாத்ரூமையும் ரெண்டு டாய்லெட் பாத்ரூமும் கழுவி விட்டுட்டு, அதுக்கப்புறமேட்டு டஸ்ட்பின் வரைக்கும் கழுவி எடுத்து கறி துணியிலேருந்து எல்லா துணியும் துவைச்சி போட்டு, அதுக்கப்புறம் வாசலை மொழுகி, அதுக்கப்புறம் டைனிங் டேபிளை முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணி சுற்றி உள்ளே போனால் தம்பி ரூமை நீங்கள் பார்க்காததை பார்க்க போகிறீங்க. தம்பி ரூமில் இருக்கிற மெஷின்ஸு எல்லாமே வந்து சில தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் பதினோரு திங்ஸாக போட்டு ஊருக்கு கொடுத்து விட்டுட்டேன். அதையும் பின்னாடி போடுறேன், என்னென்ன திங்ஸ் போட்டிருக்கேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம புது பெட்டுக்கு ஓடி போய் புது பெட்டு வந்து ராணி மாதிரி இருந்தது. ஐயோ படுக்க முடியலையே, நம்ம இன்றைக்கி வேறு கிளம்புறமேன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் நீட் பண்ணி வச்சுக்கிட்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டேங்க. காலையிலேருந்து எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு பத்தாத மாதிரி ஆயிடுச்சு.
இன்றைக்கி ஃபுல்லாக
அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் குடு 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 குடுன்னு ஊருக்கு ஓடுறதுக்காக ஒரு ஹேண்ட்பேக்கு, அதுக்கப்புறம் இவ்வளோதாங்க என்னோடய திங்ஸு. அதில் வந்து என்னென்ன வச்சுருக்கேன்றதை காட்டுறேன். ஸோ அவ்வளோதான். அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அந்த வேஸ்ட்டு நம்ம கத்திரிக்காய் தேவையில்லாத காயெல்லாம் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு
அந்த பையில தூக்கி போட்டுட்டு வெயிட் பண்ணுங்க, அதோ காட்டிடுறேன். எனக்கு தேவையான சார்ஜர், ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸு, அதுக்கு தேவையான இன்னர்ஸு. அதுக்கப்புறமேட்டு எல்லாருமே இப்படி தான் பேக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த வாட்டி ரொம்ப சிம்பிளாக போகிறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சீப்பு, அந்த ப்ரஷ்ஷில் தான் சீவுவேன். ஒரே ஒரு சின்ன லிப்ஸ்டிக்கு அண்ட் ஒரே ஒரு மஸ்காரா, வேறு எதுவுமே நான் எடுக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் இந்த இதில் அப்படியே பேக் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஆயில் அங்கே இருக்கும், ஆயில் பாத் பண்ணுறதுக்கு எனக்கு தேவையான cream, soap, face wash, perfume and body lotions, ஒரே ஒரு ப்ரஷ்ஷு. ஸோ இதெல்லாம் தான் நான் பேக் பண்ணி அப்படியே ஒரே இதாக போட்டு சன்ஸ்க்ரீன் லோஷன் தேவைப்பட்டால் சென்ட்டு, அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு ஒரு ஹாட் வாட்டரை எடுத்துகிட்டு அம்மாவுக்கு தேவையில்லாத, ஐ மீன் தேவையானது, எனக்கு இப்போ தேவையில்லாத அம்மாவுக்கு தேவையானது கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே ஒரு பேக்கில் போட்டு நைட் ஒம்பது மணி ஆயிடுச்சுங்க. வேறு எங்கேயும் இல்லை, நம்ம வெற்றி பஸ்ஸில் தான் கிளம்ப போகிறேன். ஞாயிற்றுக்கு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று.